வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Bodhi Mind Reiki Eshwari. Friends, இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த மாஸ்டர் லெவலில் நம்ம பித்ரு மகாலய பட்சம் நடந்துட்டுருக்க இந்த பீரியடில் நான் வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுனால இந்த கான்செப்டை இதில் சொல்லலான்னு இருக்கேன். கண்டிப்பாக பித்ரு தோஷங்கள்னால நிறைய பேர் கஷ்டப்படுறோம். ஸோ அது வந்து நிறைய எப்படின்னா, இப்போது அம்மா அப்பாவுக்கு அம்மா அப்பா வந்து இருக்காங்க, மேபி அவங்களுக்கு தத்து பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை குழந்தை இல்லாத தம்பதிகள் எவ்வளோ பேரும் இருக்காங்க. ஸோ இப்படிலாம் நிறைய பித்ருகள் வந்து இந்த நிறைய பல லோகங்களில் கஷ்டப்பட்டுட்டும் ஹிம்சை அனுபவிச்சுட்டும் இருக்கிறாங்க, நரகம்லேருந்து எல்லா இடங்கள்லையுமே வச்சுக்கோங்களேன். ஸோ இது என்னென்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹையர் லெவலில் நீங்கள் போக போக கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரே சோல்லேருந்து தான் எல்லாருமே பிரிஞ்சு வரோம். ஸோ பக்கத்து வீட்டுக்காரன் பித்ரு அப்படி இப்படிலாம் கிடையாது. நீங்கள் டாப் மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பித்ருங்கிறது ஒரே இதுக்கீழ வந்துடும். ஈவன் நம்ம ஒரு குடும்பத்தில் பிறந்தவங்கன்னு நம்ம பார்த்தா கூட நம்மளே திரும்பியும் ரிப்பீட்டடாக பிறந்தும் வரோம். ஸோ இந்த குடும்பத்துக்கான பித்ருவாக நம்மளும் இருக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம உடம்புல இந்த பித்ருவை ரெப்ரசன்ட் பண்ணுற பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. அது பேர் தான் ட்ரிப்பிள் வார்மர். ட்ரிப்பிள் வார்மருங்கிற அக்குபஞ்சர் படித்தவங்களுக்குலாம் அது தெரியும். இது ட்ரிப்பிள் வார்மர் தான் நம்ம கரு உருவாகும் போது ஒரு தட்ப வெட்ப நிலையை வச்சு ஒரு குழந்தையை உருவாக்குறத ஹெல்ப் பண்ணுது இல்லையா, அதுதான் ட்ரிப்பிள் வார்மர். இந்த ட்ரிப்பிள் வார்மர் வந்து எப்படி ஃப்ளோ ஆகுதுன்னா அந்த படத்தை பாருங்கள். உங்களுடைய ரெண்டு புருவத்தின் அடியிலேருந்து ஆரம்பித்து அப்படி காது வழியாக போய் ரெண்டு கைகளின் வழியாக ஃப்ளோ ஆகி ரிங் ஃபிங்கர் வழியாக முடியுது. ஓகேயா, இதுதான் ட்ரிப்பிள் வார்மர் பாயிண்ட். இது வந்து உடம்புடைய தட்பவெட்பத்துக்கு ரொம்ப காரணமாக அமையுது. ஓகேயா, சரி, இப்போ இதை வச்சு என்ன பண்ணலாம்? இப்போ ஏன் இது அப்படின்னா, மகாலட்சுமி மகாலய பட்சம் மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் வர்ற மகாலய பட்சம் வந்து மகாலய பட்ச திதி கொடுக்கறது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக கருதப்படுது. ஸோ இந்த மெடிடேஷன் ஒரு வேளை இதை கேட்குறவங்க பார்க்குறவங்க செய்யணும்னு விருப்பப்பட்டால் தாராளமாக செய்யலாம். இதுக்கு வந்து பெருசாக தீட்சைகள் எதுவும் தேவையில்லை. நான் ரொம்ப சிம்பிளான மந்த்ரா ஒன்று இங்கே கொடுக்குறேன், நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும். இதை இப்போது மாஸ்டர் லெவலில் செய்கிறது இன்னும் எஃபெக்டிவ். ஆக்சுவலாக நிறைய பேரோட டைமென்ஷன்ஸ் வந்து தெரியாமல் இருக்கிறதுனால ஒருவேளை நீங்கள் ஹையர் லெவலாக இருந்தீங்கன்னு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்படி இல்லாத பட்சத்தில் இதில் ஒரு ஸ்வீப்பிங் மெத்தட் ஒன்று சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த ஸ்வீப்பிங் மெத்தட் வந்து கண்டிப்பாக செஞ்சு முடித்ததுமே உங்களுக்கு மைண்ட் வைஸ் ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த மகாலய பட்சம் ஆரம்பித்த நாள்லேருந்து, அதாவது இந்த பௌர்ணமி முடிஞ்சதுலேருந்தே நிறைய பேருக்கு சில சொல்ல முடியாத மைண்ட் அளவுக்கு டிப்ரெஷன்ஸ் இருக்கலாம். அதுக்கு காரணம் நம்ம கான்ஷியஸ் வழியாகவும் நம்மளுடைய பித்ருகள் நம்ம கூட கனெக்டடாக இருக்காங்க. ஓகே, ஆன்செஸ்ட்ரல் பாடின்னு நமக்கு ஒன்று ஹையர் லெவலில் இருக்கவும் செய்யறதுனால அவங்களால ஈஸியாக நம்ம கூட கம்யூனிகேட் பண்ண முடியும். இந்த பீரியட் வந்து அவங்களால நம்ம கூட கனெக்ட் பண்ணுற டைமுங்கிறதுனால ஈஸியாக நம்ம கூட அவங்களால கனெக்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ இதில் இருந்தெல்லாம் எப்படி ரெக்கவர் ஆகிறது, கர்மா கிளென்சிங், ஆரா கிளென்சிங், இந்த மாதிரி இதெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ பித்ரு கான்ஷியஸ் ஸ்டேட்டில் இருக்கிற இந்த லெவல், இந்த பிரச்சனையை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு சுலபமான ஒரு மெத்தட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா பித்ருகளையும் மோட்சம் அளிக்க ரேக்கி ஹீலர்ஸாக, ரேக்கி மாஸ்டர்ஸாக நம்ம அவங்கள ப்ளஸ்ஸும் பண்ண போகிறோம். ஓகேயா? இது ரொம்ப எஃபெக்டிவ். கேட்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உங்கள் மூளை வந்து யோசிக்கும் இதெல்லாம் என்னங்க அப்படின்ட்டு. பட் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக நீங்கள் மைண்ட் வைஸ் டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் இதை நம்பினா போதும். ஓகேயா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ட்ரிபிள் வார்மர் எங்கே ஃப்ளோ ஆகுதுங்கிறத பார்த்துட்டிங்க இல்லையா? நான் இப்போ இப்போ படத்தில் காட்டப்பட்டிருக்கு பாருங்கள். இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்வீப்பிங் மெத்தட் வந்து இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம் இல்லையா, ஹட்சுரே ஹோலை அப்படியே ஸ்வீப் பண்ணி கீழ் முகமாக கைகளை ரெண்டு ரெண்டு இதுலேயுமே வந்து என்ன பண்ணுவோம்னா, முதல்ல லெஃப்ட் ஹேண்டை பூமிக்கு நேராக பேரலாக நீட்டிக்கிட்டு நம்மளுடைய ஷோல்டர் டிப்லேருந்து ஸ்வீப் பண்ணி கீழே போட்டிருக்கோம் இல்லையா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ஐப்ரோ டிப்லேருந்து அப்படியே ஸ்வீப் பண்ணி இந்த ட்ரிபிள் வார்மர் அப்படியே ஃப்ளோ ஆகிற அந்த போர்ஷன் வரைக்கும் அப்படியே போய் அப்படியே ஷோல்டர் வழியாக வந்து இந்த ரிங் ஃபிங்கரை கான்சன்ட்ரேட் பண்ணி ரிங் ஃபிங்கர் வழியாக அதை ஸ்வீப் பண்ணி கீழே போட போகிறீங்க. Okay, so first left side ஒரு தடவை பண்ணுறீங்க, அப்புறம் ரைட் சைடு பண்ணுறீங்க, அப்புறம் லெஃப்ட் சைடு பண்ணுறீங்க. ஓகே, இப்படி ஸ்வீப் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, முன்னாடி ஸ்வீப் பண்ணும்போது ஹா அப்படி சவுண்ட் போட்டு ஸ்வீப் பண்ணுவோம் இல்லையா? இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா, பித்ரு ருணபந்தம் பஸ்பம் ஸ்வாஹா, பித்ரு ருணபந்தம் பஸ்பம் ஸ்வாஹா, பித்ரு ருணபந்தம் பஸ்பம் ஸ்வாஹா. இப்படி இதை மூணு தடவை ஃபஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் மூணு செட்டு பண்ணலாம். முன்னாடி பண்ணுவோம் இல்லையா நைன் டைம்ஸ், அந்த மாதிரி மூணு செட்டுக்கு இதை தாராளமாக பண்ணலாம். ஸோ இது ஃபஸ்ட்டு ஸ்வீப்பிங் மெத்தட். இது என்ன பண்ணோம் அப்படின்னா, ருணபந்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரிலேஷன்ஷிப் பிரச்சனையில் இருக்கிற கார்ட்ஸ், அது நமக்கும் பித்ருக்கும் உண்டான அந்த அந்த பந்தம், அந்த கார்ட்ஸை தான் ருணபந்தம் அப்படின்னு சொல்கிறோம் சான்ஸ்கிரிட்டில். ஓகே, அதை நம்ம பஸ்பம் பண்ணி பூமியில் கிரவுண்டிங் பண்ணியிருந்தோம். இதுதான் இந்த மந்திரத்துக்கான பொருள். சரி, இப்போ அடுத்து இவங்களுக்கான மோட்சத்தை எப்படி கொடுக்கறது அதை பார்க்கலாமா? சரி, இப்போ இதுக்கு என்ன ப்ரொசீஜர் பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய சோல் ஸ்டார் சக்கரால இதுக்கு முந்தின மெடிடேஷனில் பண்ண மாதிரி blue almasi activate now, blue almasi activate now, blue almasi activate now, கிருஹிபிஷா மஹோஷா, கிருஹிபிஷா மஹோஷா, கிருஹிபிஷா மஹோஷா இதை சொல்லிக்கிறீங்க. சொல்லி அந்த இடத்துல ஒரு ப்ளூ டைமண்டை பிரதிஷ்டை பண்ணிக்கிறீங்க. ஓகே, இது இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் முந்தின வீடியோவில் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் போன வீடியோவில் நீங்கள் கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணியிருப்பீங்க. இப்போ கவனம், நம்ம ஆன்டி கிளாக் வைஸில் பண்ண போகிறோம். எது வரைக்கும் பண்ண போகிறோம் அப்படின்னா எர்த் ரூட் சக்கரா வரைக்கும் பண்ணால் போதும், ரூட்டுக்கு கீழே பண்ண தேவையில்லை. ஓகே, கவனமாக பண்ணுங்கள். இது ஆன்டி கிளாக் வைஸ் தான் பண்ணணும். ஓகேயா, கிளாக் வைஸ் பண்ணக்கூடாது. இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மேலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு ரூட்டுக்கு ஃபஸ்ட் சொல்கிறேன். மேலேருந்து அப்படியே ட்ரையாங்கிள், உங்களுக்கு வெளிப்புறமாக ட்ரையாங்கிள் வரட்டும். அப்படியே கீ கீழ்முகமாக இறங்குது, லெஃப்ட் சைடு கீழ்முகம் போது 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 அப்படி நீங்கள் இந்த படத்தில் காமிச்ச மாதிரி கைகளை நீட்டி நிற்கிறாப்புல விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரூட், அதாவது பட்டாக்ஸ்க்கு கீழே வரைக்கும் அந்த ட்ரையாங்கிளோட எட்ஜு போகுது. அப்புறம் ரைட் சைடு அப்படியே ட்ராவல் ஆகி மேல்முகமாக எழும்பி உங்கள் சோல் ஸ்டார் சக்கராக்கு வருது. இது ஃபஸ்ட்டு ட்ரையாங்கிள். இப்படி ரெண்டாவது ட்ரையாங்கிள் இதை வந்து மூணு தடவை நீங்கள் பண்ணிக்கிறீங்க. அதுக்கடுத்து சாக்ரல் சக்கராவும் அதே போல் லெஃப்ட் சைடு வழியாக வந்து ரைட் வந்து அப்புறம் சோலாருக்கு பண் சோல் ஸ்டார் சக்கராக்கு பண்ணுறீங்க. அப்புறம் இப்படியே தொடர்ந்து மேல்முகமாக பண்ணி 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 சாக்ரல் வரைக்கும் முடிச்சிடுறீங்க. ஓகே, ஸோ செவன் டைம்ஸ் பண்ணணும். நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த செவன் டைம்ஸ் பண்ணுறது ஒரு ஒரு சக்கராவுக்கும் ஒரு தடவையிலேருந்து மூணு தடவைக்கு மட்டுமே நீங்கள் பண்ணணும், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. சரி, இப்படி இங்கே கீழ்முகமாக வந்து எர்த் ஸ்டார் சக்கராவை கிராஸ் பண்ணி சோலாருக்கு போகும்போது நீங்கள் ஒரு மந்திரம் சேன் பண்ணணும். அது என்ன மந்திரம்னா சர்வ லோக வாச சகல பித்ரு மோக்ஷா பிராத்திரஸ்து. சர்வ லோக வாச சகல பித்ரு மோக்ஷா பிராத்திரஸ்து. சர்வ லோக வாச சகல பித்ரு மோக்ஷா பிராத்திரஸ்து. சர்வ லோக வாச சகல பித்ரு மோக்ஷ பிராசி பிராத்திரஸ்து. சர்வ லோக வாச சகல பித்ரு மோக்ஷ பிராத்திரஸ்து. ஓகே, இதை நீங்கள் ஒருவேளை மூணு தடவை அந்த ட்ரையாங்கிளை நீங்கள் ரொட்டேட் பண்ணுறீங்க ஆன்டி கிளாக் வைஸில் அப்படின்னா நீங்கள் இதை இந்த மந்திராவை மூணு தடவை சாண்ட் பண்ணணும். ஒரு ஒரு சக்கராக்கும் earth, sacral, solar, heart, Vishuddhi, third eye, sacral. இப்படி நீங்கள் அதை ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணி சோல் ஸ்டார் சக்கராவில் வச்சுக்கிறீங்க. வச்சுட்டு சோல் ஸ்டார் சக்கராவில் இருக்கிற அந்த ப்ளூ அல்மசியை கொஞ்ச நேரம் விஷுவலைஸ் பண்ணி அப்படியே இருந்து அதை கவனித்து இருக்கிறீங்க. இதுதான் பித்ரு தோஷ நிவாரண மெடிடேஷன். இதை தாராளமாக எல்லோரும் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான மந்த்ரா தான். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் எஃபெக்டிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் மென்டலி, அதாவது சைக்காலஜிக்கலாக பித்ரு தோஷத்தினால அஃபெக்ட் ஆகிறவங்களும் சரி, குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் சரி, தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக கைமேல் உங்களுக்கு பலன் தரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து. Thank you master. Thank you friends. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.